மேஷராசி அன்பர்களே, அவ்வப்போது மனதில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். தாய் வழியில் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்துச் செல்லவும். உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. தாய்மாமன் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகளால் மனதில் சஞ்சலம் ஏற்படும். சந்திராஷ்டமம் இருப்பதால் மன இறுக்கங்கள் உருவாகும். அதிக வேலைச் சுமையால் அவ்வப்போது கோபப்படுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் வளைந்து கொடுத்து போவது நல்லது. விமர்சனம் கண்டு அஞ்ச வேண்டாம். வியாபாரத்தில் லாபம் மந்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரி குறை கூறுவார். சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாள். தாயாக போகும் பெண்களுக்கு மிக நல்ல நாள் அல்ல. நடந்து செல்லும்போது கவனமாக இருக்கவும். கொஞ்சம் கூடுதல் பணம் சம்பாதிக்க புதுமையான ஐடியாவை பயன்படுத்துங்கள். நண்பர்கள் கூடும் இடங்களில் உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களை பிரபலமாக்கும். வேலைகள் நிறுவையிலிருந்தாலும் ரொமான்ஸும் சமூக நிகழ்வும் உங்கள் மனதை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும். உங்களைச் சுற்றி என்ன நடக்கிறது என்பதில் கவனம் செலுத்துங்கள். இன்று நீங்கள் செய்யும் வேலைக்கு வேறு ஒருவர் பெயர் எடுத்துக் கொள்ளக்கூடும். முக்கியமானவர்களுடன் பேசும்போது வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுங்கள். உங்களுக்கு காதல் பித்து பிடிக்க வைக்கும் நாள் இதுவென்று கூறலாம். காதலின் உச்சத்தை இன்று அடைவந்து இன்று உங்கள் வாழ்க்கை துணையுடன் இன்று ரொமான்ஸ் செய்வீர்கள். அஸ்வினி, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். மதியம் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் அதன்பின் நிதானம் தேவை. பரணி, நண்பர்களால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். தெய்வ வழிபாடு நன்மை தரும். கார்த்திகை 1, லாபஸ்தான சனி ராகுவால் பணவரவு அதிகரிக்கும். மனதில் தெளிவு ஏற்படும்.
ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, வழக்கமான பணிகளில் மட்டுமே கூடுதல் கவனம் செலுத்தவும். சகோதர வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். கொடுத்த கடன் திரும்பக் கிடைக்க வாய்ப்புள்ளது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக இருந்தாலும் வீண் செலவுகளும் ஏற்படும். விலையுயர்ந்த ஆபரணம் வாங்குவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடையும். சகோதரங்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபமீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி உங்களை மதித்து பேசுவார். திறமைகள் வெளிப்படும் நாள். மோதலை தவிர்த்திடுங்கள். அது உங்கள் உடல் நலனை கெடுக்கும். பணம் உங்களுக்கு முக்கியம். ஆனால் உங்கள் உறவுகளை கெடுக்கும் அளவிற்கு பணத்தை பற்றி அவ்வளவு தீவிரமாக இருக்க வேண்டாம். உங்களின் பெரிய பார்ட்டிக்கு எல்லோரையும் அழைத்திடுங்கள். உங்கள் குரூப்பிற்கு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யக்கூடிய கூடுதல் சக்தி உங்களுக்கு கிடைக்கும்.
காதலிலேயே எப்போதும் மூழ்கியிருப்பவர்களுக்கு மட்டுமே காதலின் இசை கேட்கும். இன்று அந்த இசையைக் கேட்டு இந்த உலகிலுள்ள மற்ற எல்லா பாடல்களையும் மறந்துவிடுவீர்கள். வேலையில் கவனம் செலுத்தி உணர்ச்சிகரமான மோதல்களிலிருந்து தள்ளியே இருங்கள். இன்றைய காலத்தில் உங்களுக்காக நேரத்தை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். ஆனால் இன்று ஒரு நாள் உங்களுக்காக நிறைய நேரம் கிடைக்கும். இன்று உங்கள் துணை நல்ல மூடில் இருப்பார். எனவே அவருடன் இணைந்து உங்கள் திருமண வாழ்வின் மிக இனிமையான நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளுங்கள். கார்த்திகை 2, 3, 4 திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ரோகிணி, உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். மிருகசீரம் 1, 2 வியாபாரத்தில் வருமானம் திருப்தி தரும். உங்கள் செல்வாக்கு உயரும்.
மிதுன ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிக்கும் திறன் அதிகரிக்கும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறி உங்கள் விருப்பப்படி நடந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே இருக்கும். உறவினர் நண்பர்கள் மத்தியில் அந்தஸ்து உயரும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் பிரச்சனைகள் தீரும். எதிர்பாராத பணவரவு உண்டு. வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களை நம்பி மூத்த அதிகாரி சில பொறுப்புகளை ஒப்படைப்பார். அமோகமான நாள். உணர்வுகளை கட்டுப்படுத்தி முடிந்தவரை சீக்கிரத்தில் அச்சத்தை போக்கிட வேண்டும். உங்கள் ஆரோக்கியம் திடீரென கெட்டு நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்க தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கடந்த காலத்தில் தங்கள் பணத்தை முதலீடு செய்தவர்கள் இன்று அந்த பணத்திலிருந்து பயனடைய வாய்ப்புள்ளது. உங்கள் பெற்றோரை மகிழ்ச்சிப்படுத்துவதில் கஷ்டப்படுவீர்கள். பாசிட்டிவ் ரிசல்ட்டுகள் கிடைக்க அவர்களுடைய பார்வையில் பிரச்சனைகளை பார்த்து புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்களின் அனைத்து கவனம், பாசம், நேரமும் பெற உரிமை உள்ளவர்கள் அவர்கள். ஒரு தலை மோகம் உங்களுக்கு தலைவலியை ஏற்படுத்தும். முடிவெடுக்கும்போது கர்வம் வந்துவிடக்கூடாது. சக அலுவலர்கள் சொல்வதையும் கேட்க வேண்டும். இன்று ஓய்வு நேரத்தில் தேவையற்ற வேலைகளால் பாதிக்கப்படக்கூடும். கடினமான நேரத்தில் உங்கள் துணை உங்களுக்கு இன்று உறுதுணையாக இருக்க மாட்டார். மிருகசீரிடம் 3, 4 வருமானத்திலிருந்த தடை விலகும். பெரியோர் ஆதரவால் உங்கள் முயற்சி வெற்றியாகும். திருவாதிரை வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர். நண்பர்கள் உதவியாக இருப்பர். புனர்பூசம் 1, 2, 3 உறவினர் வீட்டு பிரச்சனையை பேசி தீர்த்து வைப்பீர். பிள்ளைகள் நலனில் அக்கறை கூடும்.
கடக ராசி அன்பர்களே, மகிழ்ச்சி தரும் நாள். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தம் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். தந்தை வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். முக்கிய முடிவு ஒன்றை துணிச்சலுடன் எடுப்பீர்கள். குடும்பத்தில் உறவினர்களால் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக இருக்கும்.
சிக்கனமாக செலவழித்து சேமிக்கத் தொடங்குவீர்கள். நட்பு வழியில் நல்ல செய்தி கேட்பீர்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் திருப்திகரமான சூழ்நிலை உருவாகும். நினைத்தது நிறைவேறும் நாள். நீண்ட காலமாக அனுபவித்து வந்த டென்ஷன்களிலிருந்து விடுபடுவீர்கள். அவற்றிலிருந்து நிரந்தரமாக விடுபட வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ள சரியான நேரம் இது. இன்றும் யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். அதை கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் கடனாளியிடமிருந்து பணத்தை எப்போது திருப்பித் தருவார் என்பதை எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கிக் கொள்ளுங்கள். ஆடம்பரமாக வாழ்க்கை முறையால் வீட்டில் டென்ஷன் அதிகரிக்கும். எனவே இரவு தாமதமாக வருவது, பிறருக்காக அதிகம் செலவு செய்வதை தவிர்க்கவும். திடீரென ரொமான்டிக் அனுபவம் உங்களை குழப்பமடையச் செய்யும். நிறைவேற்ற முடியும் என்ற உறுதி இருந்தால் தவிர வாக்குறுதி எதையும் தராதீர்கள். இன்று யாருக்கும் தெரிவிக்காமல் உங்கள் வீட்டில் தொலைதூர உறவினரின் நுழைவு இருக்கக்கூடும். இது உங்கள் நேரத்தை கெடுக்கும். இதுவரை நீங்கள் செய்த கடின உழைப்பு இன்று உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். புனர்பூசம் 4. உழைப்பால் உயர்வு காண வேண்டிய நாள். குடும்பத்தில் சிறு குழப்பம் தோன்றும். பூசம். தாய் வழி உறவினரால் ஆதாயம் ஏற்படும். நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர். ஆயில்யம். அவசர செயல்களால் சங்கடம் உண்டாகும். வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது நல்லது.
சிம்மம். சிம்மராசி அன்பர்களே, புதிய முயற்சி சாதகமாக முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படுகிறது. வாழ்க்கை துணையின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக இருக்கும். கலைப்பொருட்கள் வாங்குவீர்கள். எதிர்ப்புகளையும் தாண்டி முன்னேறுவீர்கள். மகளுக்கு நல்ல வரன் அமையும். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. புது வேலை அமையும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் உதவுவார்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். உங்களின் பாசிட்டிவான அணுகுமுறை உங்களை சுற்றியுள்ளவர்களை ஈர்த்திடும். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். இன்றைய செலவில் ஊதாரித்தனம் செய்யாதிருக்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் கூடுதல் தாராளமாக இருந்தால் நெருக்கமானவர்கள் உங்களிடம் வரம்பு மீறி சாதக நிலை எடுப்பர். இன்று நீங்கள் செழுமையான காதல் சாக்லேட்டை உண்டு களிப்படையலாம். நிபுணத்துவம் வாய்ந்தவர்களுடன் கலந்து பேசுவது உங்களுக்கு நல்ல ஐடியாக்களையும் பிளான்களையும் தரும். நாளின் ஆரம்பம் கொஞ்சம் சோர்வாக இருக்கலாம். ஆனால் நாள் முன்னேறும்போது நீங்கள் நல்ல முடிவுகளை பெறத் தொடங்குவீர்கள். நாள் முடிவில் நீங்கள் உங்களுக்காக நேரத்தை கண்டுபிடிக்க முடியும். மேலும் நெருங்கிய ஒருவரை சந்திப்பதன் மூலம் இந்த நேரத்தை நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று உங்கள் வாழ்க்கை துணைவர் அல்லது துணைவி அற்புதமான காதல் மூடில் இருப்பார்.
மகம், உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். பூரம், வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். வரவேண்டிய பணம் வரும். உத்திரம் 1, எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். பெரியோர் ஆதரவுடன் பிரச்சினைக்கு முடிவு காண்பீர்.
கன்னிராசி அன்பர்களே, உற்சாகத்துடன் செயல்படும் நாள். இளைய சகோதர வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தந்தையின் தேவையை நிறைவேற்றும் வகையில் சற்று அலைச்சலும் சோர்வும் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக இருப்பது மகிழ்ச்சி தரும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாக அமையும். புது வாகனம் வாங்குவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியமாக சில முடிவுகள் எடுக்கும் நாள். உங்கள் முகத்தில் புன்னகை நீங்காத நாள். புதியவர்கள் கூட தெரிந்தவர்கள் போல தோன்றுவர். தங்கள் நெருங்கிய உறவினர்களுடனோ அல்லது உறவினர்களுடனோ வியாபாரம் செய்கிறவர்கள் அவர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் நிதி இழப்புகள் ஏற்படலாம். குடும்பத்தில் விரைப்பாக இருக்காதீர்கள், அது அமைதியை கெடுக்கும். உங்களின் வெளிப்படையில்லாத வாழ்க்கை துணைவரை டென்ஷனாக்கும். புதிய பிசினஸ் பார்ட்னர்ஷிப் பற்றி பரிசீலிப்பவராக இருந்தால் எந்த வாக்குறுதியும் தருவதற்கு முன்பு உண்மைகள் அனைத்தையும் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இன்று மக்கள் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை நீங்கள் பொருட்படுத்த மாட்டீர்கள். மாறாக இன்று உங்கள் ஓய்வு நேரத்தில் ஒருவரை சந்திக்க நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். தனிமையில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் துணை இன்று சுயநலமாக நடக்கக்கூடும். உத்திரம் 2, 3, 4 சாதகமான நாள். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகி மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். அஸ்தம், வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். பிறரை நம்பி எந்த வேலைகளையும் ஒப்படைக்க வேண்டாம். சித்திரை 1, 2 அடுத்தவர் நலனில் அக்கறை கொள்வீர். உங்கள் செயல் மற்றவர்களால் பாராட்டப்படும்.
துலாம். துளாராசி அன்பர்களே, எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். சிலருக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த மோதல்கள் விலகும். புதியவர்கள் நண்பர்களாவார்கள். தள்ளிப்போன விஷயங்கள் உடனே முடியும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் இழந்த உரிமையை பெறுவீர்கள். மகிழ்ச்சியான நாள்.
சக்தி அதிகமாக இருக்கும். இன்று அசாதாரணமாக எதையாவது செய்வீர்கள். நிலத்தை வாங்கி இப்போது விற்க விரும்பும் மக்கள் இன்று ஒரு நல்ல வாங்குபவரை காணலாம் மற்றும் நிலத்தை விற்பதன் மூலம் அவர்கள் நல்ல பணத்தை பெறலாம். நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடம் மகிழ்ச்சியை காண நீங்கள் ரிலாக்ஸ் பண்ண முயற்சிக்க வேண்டும். ரொமான்டிக்கான நினைவுகள் இன்றைய நாளில் ஆக்கிரமித்திருக்கும். பொதுவாக நீங்கள் செய்வதை விட அதிகமான நோக்கத்தை இன்று நிர்ணயித்துக் கொள்வீர்கள். உங்கள் எதிர்பார்ப்பின்படி ரிசல்ட் வராவிட்டால் ஏமாற்றத்துக்கு ஆளாகாதீர்கள். தொடர்பு கொள்ளும் திறனுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் டீனேஜில் செய்த செல்ல குறும்புகளை உங்கள் துணை இனிமையுடன் இன்று உங்களுக்கு நினைவுபடுத்துவார். சித்திரை 3, 4 வியாபாரம் முன்னேற்றமடையும். எதிர்பார்த்த வருமானம் வரும். சுவாதி, மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். நீங்கள் விரும்பிய வகையில் செயல்பட்டு நினைத்ததை அடைவீர். விசாகம் 1, 2, 3 வெளியூர் பயணத்தில் எதிர்பாராத தடைகள் ஏற்படும். அனைத்திலும் நிதானம் அவசியம். விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, காரியங்கள் அனுகூலமாக முடியும். தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு ஆதரவாக இருப்பார். கணவனும் மனைவியும் ஒருவரையொருவர் அனுசரித்துச் செல்வது நல்லது. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருந்தாலும் பணியாளர்கள் வகையில் செலவுகள் அதிகரிக்கும். ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் சிலரின் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். நீங்கள் நகைச்சுவைக்காக சொல்லக்கூடிய சில கருத்துகள் கூட சீரியஸாக வாய்ப்பிருக்கிறது. உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். இன்று ரிலாக்ஸாகவும் அனுபவிப்பதற்கேற்ற மனநிலையிலும் இருப்பீர்கள். உங்கள் பணம் நீங்கள் குவிந்து அதை நன்கு அறிந்தால் மட்டுமே உங்களுக்காக வேலை செய்யும். இல்லையெனில் நீங்கள் வரவிருக்கும் நேரத்தில் மனம் திரும்ப வேண்டியிருக்கும். உங்கள் சூழ்நிலையையும் தேவைகளையும் புரிந்து கொள்ளக்கூடிய நண்பர்களுடன் வெளியில் செல்லுங்கள். இன்று காதல் மனநிலையில் இருப்பீர்கள். நிறைய வாய்ப்புகள் வரும். ஆபீஸில் இன்று அனைத்து வேலையிலும் உங்கள் கை மேலோங்கியிருக்கும். இந்த ராசியின் மாணவர்கள் இன்று படிப்பில் கவனம் செலுத்துவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இன்று நீங்கள் நண்பர்களின் வட்டத்தில் உங்கள் பொன்னான நேரத்தை வீணடிக்கலாம். சோஷியல் மீடியாவில் திருமண வாழ்வு குறித்து ஏராளமான ஜோக்குகள் உள்ளன. ஆனால் இன்று உங்கள் திருமண வாழ்வு குறித்து உங்களை தேடி ஒரு ஆச்சரியமான தகவல் வந்து சேரும். விசாகம் 4 நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். மதியம் வரை அலைச்சலும் செலவும் இருக்கும். அனுஷம், குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். காணாமல் போன பொருள் கிடைக்கும். கேட்டை, வெளியூர் பயணத்தால் மனதில் சோர்வு உண்டாகும். வரவை விட செலவு அதிகரிக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பணப்புழக்கம் இருந்தாலும் திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையக்கூடும். வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகி முடியும். வியாபாரத்தில் விற்பனை சற்று மந்தமாகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும். சில காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டி வரும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள்.
வாகனம் அடிக்கடி தொந்தரவு தரும். வியாபாரத்தில் ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து போங்கள். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். நல்ல பலன்களை பெறுவதற்கு முதியவர்கள் தங்கள் கூடுதல் சக்தியை பாசிட்டிவாக பயன்படுத்த வேண்டும். புத்திசாலித்தனமான முதலீடுகளுக்குத்தான் பலன் கிடைக்கும். எனவே கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை எங்கே போடுகிறோம் என்பதில் கவனமாக இருங்கள். உங்கள் தேவைகளுக்கு நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக சகோதரர் ஆதரவாக இருப்பார். ரொமான்டிக்கான நினைவுகள் இன்றைய நாளில் ஆக்கிரமித்திருக்கும். நீங்கள் இதுவரை செய்ய விரும்பிய வேலை இன்று ஆபீஸில் உங்களை தேடி வரும். பயணம் ஆனந்தமயமானதாக அதிக பயன் தருவதாக இருக்கும். உங்கள் துணை இதுபோல அற்புதமாக இதுவரை இருந்ததில்லை. உங்கள் அன்புக்குரியவரிடமிருந்து நீங்கள் இன்று ஒரு இனிய சர்ப்ரைஸை எதிர்பார்க்கலாம். மூலம், வரவு அதிகரிக்கும் நாள். முயற்சிகள் வெற்றி தரும். மதியத்திற்கு மேல் திடீர் செலவு தோன்றும். பூராடம், விலகிச் சென்ற உறவினர் வீடு தேடி வருவர். பிறருக்கு உதவி செய்து மகிழ்வீர். உத்திராடம் 1, குடும்ப பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். நண்பர்கள் உதவியால் உங்களது வேலை நடந்தேறும்.
மகர ராசி அன்பர்களே, பல வகைகளிலும் அனுகூலமான நாள். சகோதரர்கள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அரசாங்க காரியம் அனுகூலமாக முடியும். செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்துவிட முடியும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலிருந்தாலும் வாடிக்கையாளர்களால் சில பிரச்சினைகள் ஏற்படும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். நெருங்கியவர்களுக்காக மற்றவர்களின் உதவியை நாடுவீர்கள். வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பாராட்டப்படுவீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். ஆரோக்கியத்தை நிச்சயமாக கவனிக்க வேண்டும். இருப்பிடத்துக்கான முதலீடு லாபகரமாக இருக்கும். மகிழ்ச்சியான சக்திமிக்க காதல் மனநிலையில் உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். கடவுளை வணங்குவது போல தெய்வீகமானது காதல். ஆன்மீகம் மற்றும் பக்தியைப் போல தூய்மையானது காதல் என்பதை நீங்கள் உணரும் நாள் இது. பெரிய பிசினஸ் டீல் பேச்சுவார்த்தையின் போது உணர்வுகளை கட்டுப்பாட்டில் வைத்திடுங்கள். பயணம், பொழுதுபோக்கு மற்றும் கூடி பழகுதல் இன்றைக்கு நடக்க வாய்ப்புள்ளது. இன்று உங்கள் வாழ்க்கை துணையுடன் இனிமையான மாலை பொழுதை செலவிடுவீர்கள். உத்திராடம் 2, 3, 4 நன்மையான நாள். வியாபாரத்தை விருத்தி செய்யும் வழியை கண்டறிவீர். திருவோணம், வருமானத்தை வைத்து கடன்களை அடைப்பீர். உத்தியோகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். அவிட்டம் 2, 1 நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை இன்று முடிப்பீர்கள்.
கும்பம். கும்மராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து ஏமாந்த பணம் இன்று கைக்கு வந்து மகிழ்ச்சி தரும். சிலருக்கு தந்தையுடன் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் அவருடன் அனுசரணையாக நடந்து கொள்ள முயற்சி செய்யவும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. வியாபாரத்தில் பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். உங்களின் அணுகுமுறையை மற்றவர்களின் ரசனைக்கு ஏற்ப மாற்றியமைத்துக் கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் ஆலோசனையை ஏற்கப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். உங்களுக்கு தோண்டுதல் தரும் உணர்வுகளை அடையாளம் காணுங்கள். பயம், சந்தேகம், கோபம், பேராசை போன்ற நெகட்டிவ் சிந்தனைகளை ஒழிக்க வேண்டும். அவை உங்கள் விருப்பங்களின் எதிர்சக்திகளை காந்தம் போல இழுப்பவை. மிகவும் எதிர்பாராத வழிகளில் நீங்கள் சம்பாதிக்க வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தினரின் நகைச்சுவையான இயல்பு வீட்டில் சூழ்நிலையை கலகலப்பாக்கும். காதலுக்கு உரியவர் வெறுத்தாலும் உங்கள் காதலை காட்டுங்கள். வேலையில் இன்று மிக சாதகமான நாள். எனவே அதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த உறவை நீங்கள் முக்கியம் என்று கருதுகிறீர்களோ அவற்றிற்கு நேரம் செலவிடுவதையும் கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் உங்கள் உறவு துண்டிக்கப்படும். அதிக செலவு உங்கள் இருவருக்கும் இடையில் சண்டையை ஏற்படுத்தலாம். அவிட்டம் 3-4 நினைத்ததை சாதிக்கும் நாள். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். சதயம் எடுத்த வேலையில் லாபம் உண்டாகும். வியாபாரத்தை விரிவு செய்யும் முயற்சியை மேற்கொள்வீர். பூரட்டாதி 1, 2, 3 குடும்பத்திலிருந்த நெருக்கடி நீங்கும். உறவினர்கள் வீடு தேடி வருவர்.
மீனம். மீனராசி அன்பர்களே, சிந்தித்துச் செயல்பட வேண்டிய நாள். அடிக்கடி மனதில் சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். தாயின் தேவையை நிறைவேற்ற சிறிது அலைய வேண்டியிருக்கும். உடல் நலனில் கவனம் தேவை. வீட்டில் பொறுப்புகள் அதிகரிக்கும் என்பதால் சற்று சோர்வு உண்டாகும். பணியிடத்திலும் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமை அவசியம். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். உறவினர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் சக புதிய சலுகைகள் கிடைக்கும். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். உங்கள் மகிழ்ச்சிக்கு பய உணர்ச்சி ஊறாக இருக்கும். நம் சொந்த எண்ணங்கள் மற்றும் கற்பனைகளின் பலன்தான் அது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது உடனடியாக உங்களை கொல்கிறது, வாழ்வில் ஆனந்தத்தை கெடுத்து திறமையை பாதிக்கிறது. எனவே உங்களை கோழையாக ஆக்கிவிடுவதற்கு முன்பு முளையிலேயே கிள்ளிவிடுங்கள். நெருக்கமான உறவினர் வீட்டிற்கு செல்வதால் உங்கள் பொருளாதார நிலை பாதிக்கப்படும். வீட்டில் சில மாற்றங்கள் அதிக சென்டிமெண்டாக அமையும். ஆனால் அதிகம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு உணர்வுகளை நல்ல முறையில் உங்களால் வெளிப்படுத்த முடியும். உங்கள் அன்புக்குரியவர் சற்று எரிச்சலாக இருப்பார். அது உங்கள் மனதில் அழுத்தத்தை ஏற்படுத்தும். பயணம் உங்களுக்கு புதிய பிசினஸ் வாய்ப்புகளை தேடித்தரும். உங்கள் விருப்பத்தின்படியே பெரும்பாலான விஷயங்கள் நடக்கும். போது சிரிப்பு நிறைந்த நாள். உங்கள் துணை கொடுக்கும் இன்ப அதிர்ச்சியில் இன்று நீங்கள் குஷியாகிவிடுவீர்கள்.
பூராட்டாதி 4. இன்று மதியம் வரை அலைச்சல் அதிகரிக்கும். அதன் பிறகு விருப்பம் பூர்த்தியாகும். உத்திரட்டாதி. தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். மனதிலிருந்த குழப்பம் நீங்கி தெளிவடைவீர். ரேவதி. புதிய முயற்சிகளை ஒத்திவைப்பதும் அமைதி காப்பதும் நன்மையாகும்.